ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்திங்கன்னா வந்து முளைப்பாரி வந்து கரைக்கிறக்காக வந்து நாங்கள் ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதை தான் வந்து வீடியோ எடுத்திருந்தோம். சின்ன ஊராக இருந்தாலுமே எல்லோரும் தனித்தனியாக இருந்தாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறப்ப எல்லாருமே வந்து ஒன்றா இருக்கிற சந்தோஷமே வந்து வேறு மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள்.
அரோகரா. நடந்து நடந்து.
ஒரு பக்கம் சைஸ் எடுத்து கீழே இறங்கிரு.
விட விட விட
விடுமா, போட்டு போதும் போதும் விடு.
விட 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 பத்தலை பத்தலை.
விடு, அப்படியே விடு. முளைப்பாரி கரைச்சி விடுங்க.
அப்படியே கரைச்சோட கரைச்சோட.
அப்படியே முழுங்கிறப்ப அது போய் வேற ஏன்னா இங்கே போயிட்டு போது விட்டுருங்க.
அதுதான் சூப்பரா போகுது பாரு. அது பாரு, அது சூப்பரா போகுது. பாதி எடுத்துட்டு பாதி பாதி எடுத்துட்டு பாதி விட்டா அப்படியே சூடத்தோட போகுங்க.
ஆ முடிஞ்சு இறங்கிருச்சு.
சூட இறங்கிடுவா அப்படி திருக்கணும்.
பாத்துக்கோ. டேய்
சின்னக்குட்டி ஒதுக்கி வை, சூட எப்படி பிடிச்சி
வரமாட்டேங்குதுக்கா.
எடுத்துட்டு
கொஞ்சம் தள்ளி விட்டா எட்ட போகுது. போய் போய் செடியில் அடிச்சு
இந்த அங்க ஒன்று போயிருச்சு மாதிரி அங்க போய் அடிச்சு அடிச்சு தான் விழுந்துக்கு.
பாதி
ம் அது தப்பிச்சுக்கிச்சு. இன்னும் கொஞ்சம் தள்ளி விடுங்க.
அப்படியே விடு, அப்படியே விடுங்க.
அரகரோ அரகரோ. ஒண்ணுதான் தப்பிச்சு போயிருக்குது. ஒண்ணுதான் போயிருக்கு. ஆமா நேர் போயிருக்கு.
இது போது பாரு.
இன்னும் கொஞ்சம் தள்ளி ஓரமா விடுங்க அந்த பக்கம்.
இது சென்டர்ல நிக்கிறதுனால
அது ஒன் ஒண்ணு தப்பிச்சுக்கிச்சு.
உங்க அப்பா ஓலை கழட்டிடுவேன்.
ம் அது போயிருச்சு. ஆமா அப்படியே கொஞ்சம் தள்ளி விடுங்க மேல அந்த பக்கம். மாமா இல்ல இல்ல அங்க கொஞ்சம் விடணும்.
பாரு, அதுதான் போய்கிட்டே இருக்குது பாருங்க.
இன்னும் கொஞ்சம் தள்ளி விடுங்க. கொஞ்சம் தள்ளி விடுங்க மாமா. கொஞ்சம் தள்ளி விடுங்க அதுல.
அக்கா, எப்படி விட்டாலும் அந்த அந்த நேரம் போயிட்டே போகும்.
இல்ல இல்ல அங்க கொஞ்சம் விடணும்.
நீ அங்க தள்ளி விட்டீங்கனாலும் அங்கதான் போகும்.
நல்லா போய் நல்லா போ.
போகும் பாரு, ஜம்முன்னு போயிட்டு இருக்கு பாரு. போயிரு, அது வேற எங்க போயிருச்சுன்னு.
போங்க போங்க போல.
எல்லாமே நடுவாண்டு வந்துச்சு. எல்லாமே நடுவாண்டு வந்துச்சு குமாரு.
போ தீர்த்தமா இருக்கு.
அங்க ஒண்ணு போயிருச்சு பாருங்க, எப்படி அங்க போயிருச்சு பாருங்க நடுவுல. அங்க போகுது பாருங்க நடுவுல அது.
அங்க போகுதா?
ஆமா, அதான் ஃபர்ஸ்ட், அதான் தப்பிச்சிருச்சு ஒண்ணு.
ஏப்பா மண் என்ன பண்றாங்கன்னா கம்மியா போட்டு இந்த தேங்காய் நார் சோறு இருக்கும், அதை போட்டு போட்டுருவாங்க வெயிட் இல்லாத.